நமஸ்காரம். இப்போ நம்ம மகாபாரதம் பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அது மாதிரி மகாபாரதத்தில் சனாதன தர்மம் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இந்த மாதிரி நம்ம சிறப்பாக பண்ணிட்டு வரோம். இதில் வந்து அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது துரியோதனமும் சகுனியும் வந்து பாண்டவர்களை சூதாட்டத்திற்கு அழைத்தல். இந்த சூதாட்டம்ங்கிறது மிகப்பெரிய கொடுமையான விஷயம். ஒரு நாட்டையே அழிச்சிடும், ஒரு ராஜ்யத்தையே அழிச்சிடும். ஸோ அதனால் இந்த சூதாட்டம், போதைப் பொருட்கள், சாராயம் போன்றவை நாட்டையே அழிச்சிடும். இந்த தர்மத்தை இப்போ கிடையாது, ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னே நடந்த மகாபாரதத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ராஜசூயாகம் தர்மருடைய மகாசபையில் நடந்தது. அது துரியோதனும் போயிட்டு வந்தான். போயிட்டு வந்தான் அவனுக்கு அங்கே வந்து எல்லாரும் பொண்ணும் பொருளும் கொண்டு வந்து தர்ம மகாராஜா காலில் சமர்ப்பிக்கிறத பார்த்ததும் அவனுக்கு பயங்கரமாக பொறாமை, துவேஷம், கோபம், குரோதம் எல்லாம் வந்துடுது. நமக்கு இந்த மாதிரி நடக்க மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப மனசெல்லாம் புழுங்கிட்டே இருந்தான். அப்புறம் வந்து அவன் அரண்மனையில் குறுக்கவும் நெடுக்கவும் நடந்துருந்தான். அப்போ தான் சகுனி கேட்குறான், இந்த மாதிரி என்ன இந்த மாதிரி ரொம்ப வருத்தமாக இருக்கேன், இந்த வருத்தத்தெல்லாம் சொல்கிறான். சரி, இதுக்கு ஒரு எ எளிமையான வழி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம சூதாட்டம் பண்ணி ஜெயிக்க முடியும். அந்த காலத்து மகாராஜாக்கள்கிட்ட சில மாதிரி இந்த மாதிரி பழக்கம் இருந்தது. சூதாட்டம் பண்ணி சூதாட்டம் பண்ணால் அடுத்த ராஜ்யத்துடைய விஷயங்கள்லாம் எடுத்துக்கிறது அப்படின்னு. அந்த மாதிரி வந்து சரி, நம்ம வந்து திருதராஷ்டிரன் தான் ராஜாவாக இருக்கிறதுனால திருதராஷ்டிர மகாராஜா ஒரு அழைப்புதல், இன்விடேஷன் பாண்டவர்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா திருதராஷ்டிரன் சொன்னால் அவள் தட்ட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ துரியோதனும் ச சகுனியும் என்ன பண்ணுறாங்க, திருதராஷ்டிரனை போய் பார்க்க போகிறான். பார்க்க போனால் துரியோதனன் வந்து சோகமாக முகத்தை வச்சுட்டு போகிறான். அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி வ வருத்தமாக வந்து சொல்கிறான், இந்த மாதிரி அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா எனக்கு மனசு வந்து சரியே இல்லை. நான் திருதராஷ்டிரன் வந்து கண்ணு தெரியாது. இப்போ நம்ம சாதாரண மனுஷனாக இருந்தாலும் நம்ம ஒருத்தரை பார்த்தோன்னா அவர் சோகமாக இருந்தாலும் என்ன சோகமாக இருக்கா? இப்போ சகுனி அப்படி தான் துரியோதனை கேட்டான். ஆனாலும் அவர் கண்ணு தெரியாதனால அவர்கிட்ட எடுத்து சொல்கிறான், இந்த மாதிரி என்னத்துக்கு நீ உனக்கு சோகம் அப்படின்னு கேட்குறான். நான் ராஜசூய யாகம் போய் பார்த்தேன், அங்கே எல்லாரும் தர்மரோட காலடியில் வந்து சமர்ப்பிக்கிறா, பொண்ணும் பொருளும் சமர்ப்பிக்கிறா, நமக்கு இருக்கிறதெல்லாம் என்ன இருக்குது, ஒன்றும் இல்லை. அப்போ தான் திருதராஷ்டிரன் சொல், என்ன இந்த மாதிரி சொல்கிற துரியோதனா, நீ வந்து என்னுடைய நூறு புத்திரர்கள் மூத்த புத்திரன், நீ கிருபாச்சாரியார்கிட்ட வந்து பயிற்சி எடுத்திருக்க, துரோணாச்சாரியார்கிட்ட பயிற்சி எடுத்திருக்க, பலராமன் உனக்கு பயிற்சி கொடுத்துருக்கார், நீ மகாராஜாவாக இருக்க, நீ கொடுத்த சின்ன சின்ன ராஜ்யத்தை வச்சுன்னு தான் இப்போ தர்மர்லாம் வந்திருக்கா. அதே மாதிரி அந்த பாண்டவ புத்திரர்கள் நம்ம மேலே இப்போ அன்போடு இருக்காங்க. இப்போ ராஜசூய யாகம் பண்ணது அவனோட வசதி இது பண்ணியிருக்கான், அதுக்கு நீயும் போயிட்டு வந்தால் எல்லாம் சந்தோஷமாக இருக்குது, இப்போ ஏன் வருத்தப்படுறேன்னு.
ராஜசூயாகம் பண்ணபோது எல்லாரும் அவன் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறா, அவனுக்கு எல்லாம் பொண்ணும் பொருளும் கொடுக்குறா, அது எனக்கு ஒரே பொறாமையாக இருக்குது, கோபமாக இருக்குது. அப்போ தான் வந்து திருதராஷ்டிரன் சொல்கிறார், நீ இப்படி நினைக்காத துரியோதனா, ஏன்னா ராஜசூய யாகம் சாதாரண விஷயம் கிடையாது, உனக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அதாவது ஒரு ம மகாராஜா வந்து ராஜசூய யாகம் பண்ணான்னா அவனுக்கு கீழே வந்து கப்பம் கட்டுறவாளுக்கெல்லாம் ஏதாவது பிரச்சனைனா ஹெல்ப் பண்ணணும், உதவி செய்யணும், அதுதான் அவங்களுடைய கடமை. இது வந்து ஒரு பெரிய பெருமை மட்டுமல்ல, மிகப்பெரிய பொறுப்பும் கூட. அதனால் நமக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட பஞ்ச பாண்டவர்கள் வந்து உதவி பண்ணுவாங்க, நீங்களாமும் போயிட்டு வந்திருக்கீங்க. இதுதான் இந்த தர்மம். அந்த சுதர்மத்தை மீறக்கூடாது. நம்ம பாரத பூமிக்கு பாரத தேசத்துக்கு ஒரு சுய தர்மம் ஒன்று இருக்குது, அந்த தான் சுதர்மம்னு சொல்லுவோம். அந்த தர்மத்தின் வழி தான் நம்ம எல்லோரும் ராஜ்யம் பண்ணணுமே தவிர இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் பையனுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்கிறார். அதனால் நீ வந்து அவளை பற்றி பொறாமப்படாத, நீ கொடுத்த வச்சுருந்தான் அவள் கொழிச்சுட்டு இருக்கா, அவங்களால நமக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது, நம்ம பாட்டுக்கு இருப்போம், அவங்க பாட்டுக்கு இருக்கட்டும் அப்படிங்கிறான். அப்போ வந்து திருப்பியும் துரியோதனுக்கு அந்த போ அவனுக்கு அதாவது மன்னர்கள்லேயே அந்த மாதிரி வெறி பிடித்த மன்னர்கள் உண்டு, மேலே மேலே வெட்டணும், குத்தணும், கொல்லணும். ஏன்னா அதுக்கப்புறம் காலகட்டத்தில் கூட நிறைய பேர் அந்த மாதிரிலாம் வந்திருக்காங்க. வந்து அலெக்சாண்டர் ஒரு மன்னர் வந்து அங்கே கிரேக்க நாட்டிலையும் கிளம்பி இந்தியா வரைக்கும் வந்துட்டு போனார். எல்லாரையும் வெட்டுறது, குத்துறது, கொல்றது, அப்படியே வரிசையாக வெற்றி பண்ணுறது, இது தேவையே இல்லாதது. அதுதான் இன்றைக்கி இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் எல்லாரும் அவங்கவுங்களுக்கு ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு எல்லை வகுத்துன்னு அந்த எல்லையில் பாதுகாப்பாக இருக்கும். இன்னைக்கு கம்யூனிகேஷன், டெக்னாலஜி, இன்ஃபர்மேஷன் தான் வாராக இருக்குது. இன்ஃபர்மேஷன் வார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் செய்தி பரிமாற்றங்கள் தான் வளர்ச்சியை கொண்டு வரும். ஆனால் அன்றைக்கி அப்படி கிடையாது, ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிக்கிறது அப்படின்னு சொல்லி இருந்தது. அதனால துரியோதனுக்கு வந்து இந்த இந்த பாண்டவர்களை வந்து ஒரு வீர பராக்கிரமத்தால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சாலும் எப்படியாவது அவங்களோட ராஜ்யத்தை கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு பொறாமை, ஒரு துவேஷம், ஒரு குரோதம், ஒரு கோபம், அது காம இச்சை மாதிரி. அதாவது நம்ம எல்லாத்தையும் காமங்கிறத நமக்கு கிடைக்கிறதெல்லாம் நமக்கே எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் அவன் பாடுபட்டுன்னு இருக்கான். ஸோ அதனால் வந்து அவனுக்கு வந்து திருதராஷ்டிரன் சொல்கிற புத்திமதிகள், தர்ம அறிவுரைகள்லாம் மனசில் ஏறலை. அதெல்லாம் கிடையாது. சத்திரிய தர்மத்தில் பொறுத்த வரைக்கும் எப்படி வேணால் ஒரு ராஜா ஜெயிக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து போர் போட்டுனி தான் ஜெயிக்கணுங்கிறது கிடையாது. எத்தனையோ நம்ம முன்னோர்களே இந்த மாதிரி சூதாட்டங்கள்லாம் விளையாடி மற்ற நாடுகளை கைப்பற்றியிருக்காங்க. இது வந்து கத்தியின்றி ரத்தமின்றி ஒரு எளிமையான வழியில் ஜெயிக்க முடியும். நீங்கள் வந்து பாண்டவர்களை அழைச்சி நீங்கள் ஒரு அழைப்புதல் அனுப்பிச்சாலே போதும், மீதி எல்லாம் சகுனி மாமா பார்த்துப்பார். அவர் சொல்லிட்டார் வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லாத அந்த ராஜ்யத்தை கைப்பற்றி உனக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படின்னதும் அதை கேட்டது திருதராஷ்டிரன் இன்னும் கொஞ்சம் கலக்கமும் பயமும் இருந்தது. ஏன்னா சூதாட்டம் வேண்டாம் மகனே, சூதாட்டம் எப்பயுமே ஒரு நாட்டுக்கு நல்லது கிடையாது. போதைப் பொருட்கள், சூதாட்டம், சாராயம், கள் போன்றவையெல்லாம் கூடாது. நம்ம கல் உண்ணாமை, புலால் உண்ணாமை, இந்த மாதிரிலாம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம தர்மத்தில் சொல்கிறோம். ஸோ அதனால் அப்படியும் சில பேர் சாராயம் குடிக்கிறாங்க, கள் குடிக்கிறாங்க, புலால் உண்றாங்க, சூதாட்டம் செய்கிறாங்க இருக்குது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் குறைத்தலும் செய்யாமல் இருத்தலும் மகா தர்மமாகும். அதுதான் ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு மேம்படுத்துறதுக்கு உதவி பண்ணும். அதுதான் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு திருதராஷ்டிரன் சொல்கிறது வந்து அன்றைக்கி மட்டும் இல்லை, இருபத்தொன்னாம் நூற்றாண்டுக்கும் பொரு பொருந்துகிறது.
எந்த நாட்டில் சாராயமும் கள்ளும் போதைப் பொருட்களும் மிகுந்து கிடக்கிறதோ அந்த நாடு வந்து அழிஞ்சு போகும். அங்கே வந்து வளர்ச்சி இருக்காது, அங்கே வந்து உற்பத்திகள் இருக்காது, மக்கள் நல்லது நினைக்க மாட்டாங்க. கோடிக்கணக்கான ஒரு கோடி பேர் ரெண்டு கோடி பேர் சாராயம் குடிச்சிட்டு பெண்களையும் குழந்தைகளையும் அடிப்பார்கள், கொடுமை செய்வார்கள். இந்த மாதிரி கொடுமைகள்லாம் இப்போ இருபத்தொன்னாம் நூற்றாண்டுலேயும் நடக்கிறது. அந்த சாராயம்னால வர கொடுமைகள் தடுத்துக்கணும், அந்த கள்ளுனால வர கொடுமையை தடுக்கணும், புலால் உண்ணுதல் குறைக்கணும். புலால் உண்ணுதல் வந்து ஒரு வெறியை கொடுக்கும். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் புலால் உண்ணாமை. இது வந்து நம்ம திருவள்ளுவர் மாமுனிவர், அவர் வந்து பகுத்தறிவின் வழி வந்த ஒரு பாரத தேசத்தில் ஒரு இந்து மாமுனிவர். அந்த முனிவர் பார்த்திங்கன்னா எல்லாமே அறிவோட பகுத்தறிவோடு தான் சொல்லுவார். திருவள்ளுவர் வந்து புலால் உண்ணாமைன்னு ஒரு பெரிய தனி அதிகாரமே பண்ணியிருக்காரு. நூற்றி முப்பது அதிகாரங்களை இயற்றிய ஒரு அதிகாரி அவர். அந்த மாதிரி ஒரு சிறப்பாக செயல்பட்டிருக்கார். அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம தமிழ் உலகத்தில், நம்ம பாரத தேசத்தில், நம்ம இந்து மதத்தில், சனாதன தர்மத்தில் சொல்லப்பட்டுட்டே இருக்குது. அந்த வழியில் தான் இப்போ நமக்கு தெரிஞ்ச நியாயங்களையும் நீதிகளையும் நேர்மைகளையும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இன்றைக்கும் பார்த்தா நம்ம நாட்டில் வந்து அந்த நியாயம், நீதி, தர்மம், நீதி, நேர்மை அதோடு வந்து நம்மளுடைய மாண்பு பிரதம மந்திரி மோடிஜி ஆட்சி செஞ்சுட்டு இருக்கார். அந்த ஆட்சி காலத்தில் இந்த சொற்பொழிவை நம்ம கொடுக்கறது சந்தோஷப்படுறோம். ஸோ அந்த தர்மத்தை வந்து நம்ம நிலைநிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சில பேர் வந்து மோடிஜி வந்து அவதார புருஷர்னு கும்பிட்றா, சில பேர் தேவதூதன்னு கும்பிட்றா, சில பேர் இறை தூதன்னு கும்பிட்றாங்க, சில பேர் தேவ மைந்தன்னு கும்பிட்றாங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமாக வழிபடுறாங்க. ஏன்? அவங்களுக்கு காசு பணம்லாம் அவர் எதுவும் தரல, நேர்மையாக இருக்கார். அவர் நேர்மையான நீதியான வழியில் இருக்கிறதுனால தான் பல பேர் அவர் பின்பற்றுறாங்க. அவர் இந்துத்துவா அப்படிங்கிறதுனால பின்பற்றுவதோட அவர் மேர் நேர்மை, தர்மம், நீதி, நியாயம் இதுக்கு பின்பற்றுபவர்கள் தான் நம்ம நாட்டில் அதிகமான கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. அதனால தான் வந்து பல மதத்தை சார்ந்தவர்கள், பல ஜாதியை சார்ந்தவர்கள், வெளிநாட்டவர்கள் எல்லாரும் மோடியை வந்து போற்றி புகழ்ந்து பாடுகிறார்கள். அவர் வந்து கடவுளின் அவதாரமாக பார்க்கிறார்கள். அந்த மாதிரிலாம் நடந்துன்னு இருக்கு. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் இப்போ நம்ம இந்த மகாபாரதத்தில் இருக்கிற தர்மங்களும் இன்றைக்கும் கூட பொருந்துறது. அதுதான் நம்ம மகாபாரதத்தை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஐயாயிரம் வருஷங்களாக அந்த கதை நீதி நிலைச்சு நிற்கிறது. வேதவியாசர் பார்த்திங்கன்னா மகாபாரதத்தோடய வாழ்ந்திருக்கார். வாழ்ந்தவர் இந்த மகாபாரதத்தை எழுதினது தான் மகாபாரதத்தினுடைய மிகப்பெரிய பெருமை. அதில் எதுவுமே பொய் கிடையாது. இப்படியாக நடந்ததுன்னு சொல்லிட்டு நடந்த விஷயங்களை இதிகாசமாக எழுதியிருக்கார். அதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இந்த மாதிரி எத்தனையோ தர்மங்கள் சொன்னாலும் துரியோதனன் மனசில் எதுவும் ஏறலை. அவனுக்கு வந்து அந்த காம குரோதங்கள் மனசில் ரொம்ப நிறைஞ்சு இருக்கிறதுனால வெறி பிடிச்சி எப்படியாவது அந்த பாண்டவர்களுடைய பூமியை கைப்பற்றணும் அப்படிங்கிற மகாவெறியில் அவன் செயல்படுறான். அவனுக்கு வந்து இவர் சொல்கிற போதனை எதுவுமே எடுபடுறது இல்லைப்பா, நீங்கள் எப்படியாவது வந்து அவங்களுக்கு ஒரு அழைப்பதில் அனுப்பிச்சு இன்விடேஷன் அனுப்பிச்சு அவங்கள வர வச்சிருங்கோ அப்படின்னோன்னா துரிதராஷ்டிரன் என்ன சொல்கிறாரு, அப்போ ஒன்று பண்ணுவோம், விதுரன் கேட்போம், விதுரன் வந்து விதுர நீதின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் நீதி தர்மம்லாம் சொல்லிட்டு இருக்கார் அப்படின்னதும் துரியோதனுக்கு எப்பயுமே அவரை பிடிக்காது. அதனால் துரியோதனன் சொல்கிறான், விதுரன் கேட்கறது என்ன, விதுரன் எப்பயுமே பாண்டவர்கள் சாதகமாக தான் பேசுவார், அவர் என்ன வந்து ஒரு தாசி பெற்ற மகன் அல்லவா அப்படிலாம் சொல்லி எப்பயுமே துரியோதனன் வந்து அவரை இழிச்சு பேசுவான். அந்த மாதிரிலாம் சொல்கிறான். அந்த மாதிரி சொல்லும்போது சொல்லி இந்த மாதிரி வந்து அவரோட ஆலோசனைலாம் நம்ம கேட்க வேண்டாம், நீங்கள் தானே நாட்டுக்கு ராஜா, நீங்கள் எடுக்கிறதா முடிவு அப்படின்னு சொன்னதும் அப்போ தான் வந்து அப்படியே கொஞ்சமாக து திருதராஷ்டிரன் நம்ம சொன்னாலும் இவன் கேட்க போகிறதில்ல, எப்படியும் பண்ண தான் போகணும். அப்போ சொன்னால் என்னதான் இருந்தாலும் இப்போ ராஜ்ய பரிமாணம் துரியோதனன் தான், நீ தான் பண்ணுற, நீயே முடிவெடு. ஆனால் இப்பயும் நான் சொல்கிறேன், சூதாட்டம் வந்து பேராபத்தை கொடுக்கும், ஒரு நிம்மதி இல்லாத நிலையை தான் கொடுக்கும். அதனால் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. நீ பண்ணித்தான் ஆகணும்னு விருப்பப்பட்டேன்னா அது உன்னோட முடிவு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ அப்படி சொன்னோன்னே இது வந்து கிட்டத்தட்ட அவனுக்கு அனுமதி கிடைச்ச மாதிரி ஆகிடுறது. அவன் வந்து சரிப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சகுனியும் கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் திருதராஷ்டிரன் என்ன பண்ணுறார், இப்போ வந்து அவன் துரியோதனன் போகும்போது முடிஞ்சால் விது விதுரன் அனுப்பிச்சு நீங்கள் வந்து பாண்டவர்களை அழைங்க அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா விதுரன்னா பாண்டவர்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறான். அதனால் வந்து அப்புறம் திருதராஷ்டிரன் என்ன பண்ணுறார், விதுரனை கூப்பிட்றார். விதுரனை கூப்பிட்டு, விதுரா இந்த மாதிரி வந்து சூதாட்டத்துக்கு வந்து திரு துரியோதனனும் சகுனியும் பாண்டவர்களை அழைக்க சொல்கிறாங்க, ஒரு சூதாட்ட விருந்து பண்ணணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு கே சொன்னோடனே விதுரன் பதறி போய், வேண்டாம் மகாராஜா, நான் சொல்கிறேன் தப்பாக எடுத்துக்காங்க, சூதாட்டம் வந்து யாருக்குமே நல்லது கிடையாது. ஒரு வீட்டில் சூதாட்டம் நடந்தாலும் அது வீட்டுக்கு நல்லது கிடையாது, நாட்டில் சூதாட்டம் நடந்தாலும் அந்த சூதாட்டம் நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறார். அந்த தர்மம் பாருங்கள், ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னே சொன்னாலும் இன்றைக்கும் வந்து அந்த சூதாட்டத்தில் ஈடுபடுபவர்கள் இப்போ கூட பார்த்தீங்கன்னா பப்ஜின்னு ஒரு கேமு, ரம்மின்னு ஆன்லைன் கேம், இதெல்லாம் ஆடி ஆடி பணம் தோற்று போய் நிறைய பேர் தற்கொலை பண்ணிலாம் செத்து போயிட்டான். அந்த மாதிரி கொடூர தற்கொலைகள் வீட்டில் க வெட்டு குத்து கொலையெல்லாம் நடக்கிறதுக்கு சூதாட்டங்கள் காரணமாக இருக்குது. அந்த சூதாட்டம் இருக்கிற நாடு அழிஞ்சு போகும். அதனால் சூதாட்டம் ஆடக்கூடாது, மக்கள் சூதாட்டம் ஆடக்கூடாது, கெட்ட வழியில் போகக்கூடாது. மக்கள் முழுக்க என்ன பண்ணணும், நல்லதே பண்ணணும். என்னென்ன நல்லது பண்ணணும், அவங்க உழைச்சி பணம் சம்பாதிச்சு தன் குழந்தைகளையும் க மனைவியும் காப்பாற்றணும், அம்மா அப்பாவை காப்பாற்றணும், மற்ற சொந்தக்காரங்களோடு இருக்கணும், முடிஞ்ச வரைக்கும் கூட்டு குடும்பமாக வாழணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருக்கணும். ஏன்னா கூட்டு குடும்பமாக இருந்தால் செலவெல்லாம் குறையும். இது மாதிரி நான் பல்வேறு தர்மங்களை வந்து இன்றைக்கி செஞ்சுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் சரி சமுதாயத்துக்கு ஏதாவது தர்மம் பண்ணலான்னா என்ன பண்ணலான்னா, இன்றைக்கி வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு மரங்கள் நடலாம், மரங்களுக்கு நீர் ஊற்றலாம், கோயில்களுக்கு நந்தவனத்தில் இருக்கிற மரங்கள் நீர் ஊற்றலாம். எந்த இடத்துக்கு நீங்கள் போனாலும் அங்கே ஒரு மரம் இருந்ததுன்னா, அங்கே ஏதோ ஒரு பைப் இருந்ததுன்னா, உங்கள்கிட்ட எப்படியோ ஒரு பழைய பாட்டில் இருந்ததுன்னா ஒரு சொம்பு தண்ணி பிடிச்சி ஊற்றிட்டு வாங்க. இந்த தர்மம் வந்து உங்களையும் காக்கும், பூமியை குளிர்விக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து வெய்ய காலத்தில் ஊரே அனல் தகிக்கிற மாதிரி எரியறது. அப்போ நீங்கள் ஒரு ஊற்றுற ஒரு சொம்பு மரம் தண்ணி அந்த மரத்தில் துளிர்விட செஞ்சு உங்களுக்கும் அந்த குளுமையில் பங்கு கிடைக்கும். இதெல்லாம் தான் மகா தர்மங்கள். இந்த தர்மத்தை பண்ணும் நாடு வந்து செழிச்சு நிற்கும். ஏன்னா ஒரு ஐம்பது வருஷம் வளர்ந்த மரம் வந்து ஐம்பது லட்ச ரூபா பெருமானம் வரைக்கும் நாட்டுக்கு நன்மை செய்கிறது. ஸோ நீங்கள் கோடி மரம் நட்டால் ஐம்பது கோடி கோடி நன்மை உலகத்துக்கு செஞ்ச மாதிரி ஆகும். அதனால் கோடானு கோடி மரங்கள் நடப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் தர்மம். அந்த தர்மத்தை பின்பற்றி நம்ம வருவோம். இப்போ வந்து நம்ம மகாபாரத கதைக்கு வருவோம். இந்த கதையில் இந்த மாதிரி சொன்ன உடனே விதுரன் சொல்கிறார், சரி இது மகாராஜா, நீங்கள் சொல்கிறதுக்கோசம் நான் போய் அவளை கூப்பிடுறேன், ஆனால் எனக்கு வந்து சூதாட்டத்துக்கு அழைக்கிறதுக்கு போகிறதுக்கு ரொம்ப சோகமாக தான் இருக்குது, வருத்தமாக இருக்குது. இந்த முகத்தை வச்சு நான் அவளை போய் கூப்பிட்றது கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்கள் வார்த்தைக்கு கட்டு, மகாராஜாவின் வார்த்தையை கட்டுப்பட்டு நான் போய் பாண்டவர்களை கூப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விதுரன் தேர் எடுத்துட்டு மகா பாண்டவர்களுக்கு இந்திரபிரஸ்தத்துக்கு போகிறார். அப்புறம் வந்து கூப்பிட போகிறார். இதுதான் வந்து நடந்தது. இந்த மாதிரி நிறைய சமூக நீதிகளையும் தர்மங்களையும் உப கதைகளும் இருக்கிற மகாபாரதம் பார்த்திங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான கதை. அந்த மகாபாரதத்தில் எழுதப்பட்ட மாதிரி ஒரு சிறப்பான க கதை அம்சம் ஒவ்வொருத்தரையும் ஒரு ஹீரோயிட்டிக்காக கொண்டு வந்தது இன்னி வரைக்கும் கதைகள் இல்லை. அதனால தான் இன்றைக்கும் மகாபாரதம் எத்தனை முறை கேட்டாலும் அலுக்கவில்லை. இன்றைக்கும் அழிக்க முடியாத காவியமாக நிற்கிறதுனா இது அதில் இருக்கிற தர்மம் தான். தர்மத்தின் வழி செல்பவருக்கு அழிவில்லை அப்படிங்கிறது தொடர்ந்து மகாபாரதம் உணர்த்திட்டு வருது. அதனால் நம்ம பாரத தேசத்தில் எல்லாரும் தர்மத்தின் வழி செல்வோம், தர்மத்தை பாதுகாப்போம், நாமும் தர்மத்தோடு வாழ்வோம், முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் உதவி பண்ணுவோம். அது இதுதான் வந்து இப்போ நான் வந்து மாடர்னாக help each other, support each other, develop each other, grow each other அப்படின்னு சொல்வேன். இந்த மாதிரி தொடர்ந்து நல் விஷயங்களை பகிர்ந்து கொள்ள மகாபாரதம் மூலமாக சனாதன தர்மத்தை, இந்து தர்மத்தை நாம் எடுத்துரைத்து வருகிறோம். தொடர்ந்து கேட்டுட்டு வாங்கோ. என்னோட இந்த ப்ரோக்ராம்லாம் தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் எழுதுங்கோ, நல்ல கமெண்ட்டாக எழுதுங்கோ. பாசிட்டிவ் கமெண்ட்டாக இருந்தால் எழுதுங்கோ. ஏதாவது நெகட்டிவ் கமெண்ட் இருந்தால் என்னோடய மொபைல் நம்பர், இமெயில் ஐடிலாம் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் எனக்கு தகவல் தெரிவிங்கோ. நெகட்டிவ் கமெண்ட் போட வேண்டாம். அதே மாதிரி உங்கள் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்கோ. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் பேசியிருக்கா அவங்க ஆத்து குழந்தைகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்கோ. அதெல்லாம் அவங்க கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். அதனால தான் நான் இந்த ப்ரோக்ராம் ரொம்ப கலோக்கியலாக ஒரு நார்மல் இதுவாக சொ சொல்கிறேன். பெரிய ஸ்லோகங்களோ சமஸ்கிருத இது கருத்துக்களோலாம் நான் சொல்கிறதே கிடையாது. ஏன்னா யார் கேட்டாலும் எளிமையாக புரியணும் அப்படிங்கிறது தான் ஒரு சாதாரணமாக சொல்லிட்டு வரேன். அதனால் தயவு செஞ்சு எல்லோரும் கேளுங்கோ, தொடர்ந்து கேட்போம், தொடர்ந்து சந்தோஷமாக இருப்போம். ஓம் நமோ சிவாய, ஓம் நமோ நாராயண.